ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கைக்கு ஆப்பு வைக்கக்கூடிய சில ஆப்புகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது Play Storeல தான் அந்த ஆப்புகள்லாம் இருக்கு. அதுவும் இல்லாம டைரக்டா நம்ம ஃபேஸ்புக் யூஸ் பண்ணோம்னா விளம்பரம் வரும்.
பொண்ணுங்களோட ஃபோன் நம்பர் வாங்க ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? இப்போ ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, தோஸ்த் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட் கனெக்ஷன்ஸோட ஆடியோ மற்றும் வீடியோ கால்ல பேசலாம்.
என்னாச்சு?
எனக்கு இங்கே யாருமே ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகலை.
லூஸ் மாதிரி பேசாதடி, friend app use பண்ணி பாரு.
ஃப்ரெண்ட் ஆப்னா என்னதுக்கா?
இதுல நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸை பில்ட் பண்ணிக்கலாம். இதுல ஆடியோ கால், வீடியோ கால் எல்லாமே நீ பேசிக்கலாம்.
இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவை நிகழ்த்தக்கூடிய ஒரு செயலாகும். இதை நம்ம வந்து நம்ம சேனல் சார்பாக இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து நம்ம வந்து இதை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி செயலில் யார் ஈடுபட்டாலும் அவங்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ஆன்லைன் கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ரம்மி, அது வந்து செலிபிரிட்டிஸ் கூட வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. பணம் வாங்கிக்கிட்டு சும்மாலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து பணம் வாங்கிக்கிட்டு மற்றவங்க உசுர தாலியா இருக்கிறாங்க. இதனால எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ பேருடைய வாழ்க்கை கெடுது, எத்தனையோ பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நீங்களாடா பதில் சொல்வீங்க? ஆஹ் பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் இதுல நடிக்கிறாங்க. மானங்கள்ல உங்களுக்குலாம் மானம் கட்டவங்களா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு செயல். ஆஹ் இதெல்லாம் வந்து ஒரு இளைஞர்களுக்கு இது வந்து மோட்டிவ் பண்ணக்கூடிய செயலா? நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு ஒரு கலாச்சார சீரழிவை வந்துட்டு ஆன்லைன் சூதாட்டம் இந்த ஆன்லைன்ல கொண்டு வர கொண்டு வர என்ன ஆகுதுன்னா, திரும்பவும் அந்த சீட்டு கிட்ட திரும்ப உள்ள வருது, அப்படியே பரவுது எங்கேயுமே. ஆன்லைன்ல கொண்டு வந்து பயங்கரமா சலுகை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் புடிங்கிட்டு உருவிட்டு ஆஹ் கயித்துல கட்டி ஃபேன்ல தொங்க விட்டுறாங்க பசங்களை. இதாடா நீங்க பண்ற வேலை. ஆஹ் இவன் எங்க இருக்கான்னா இவன் இவனும் அங்க இருக்க மாட்டான், எங்கேயோ மும்பை டெல்லி இந்த மாதிரி இருப்பான் இதோட ஓனர். இதுக்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு விளம்பரம் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க உள்ள தமிழ் ஹீரோக்கள்லாம் இருக்காங்க சில பேர். இது வந்து விளையாடுங்க, நாங்க அவ்வளவு ஜெயிச்சோம், இவங்களும் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பேசினாலும் கூட ஒரு சில ஆப்புகளை பத்தி நம்ம வாழ்க்கைக்கு ஆப்பு வைக்கக்கூடிய ஆப்பை பத்தி நம்ம சொல்றோம் கேளுங்க. ஆஹ் இது தற்சமயம் நம்ம வந்து ஃபேஸ்புக்கை ஆஹ் பார்த்துட்டு இருக்கும்போது கடந்து வருது. ஒரு பொண்ணு அங்க நின்றுட்டு எனக்கு யாரும் ஃப்ரெண்டு இல்லடி, ரொம்ப சோகமா இருக்கண்டி அண்ணா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசுது. உடனே அவ என்ன சொல்றாங்கன்னா, ஏய் இதுக்கா நீ ஃபீல் பண்ற, இதை வந்து விட்டது பாரு, உனக்காக ஒரு புதிய ஆப்பு ஃப்ரெண்ட் ஆப் இருக்கு, அதுக்குள்ள போ, நீங்க வீடியோ கால் பண்ணலாம், நீ பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. ஒரு பொண்ணுக்குன்னு ஒரு பொண்ணு அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய கலாச்சாரமாக மாறிவிட்டது. நண்பர்களே, உறவுகளே, இதை வந்து உங்க பசங்களெல்லாம் கவனிங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட் ஆப்பு, டோஸ்ட்டு, அப்புறம் வைப்லி, இந்த மாதிரி நிறைய ஆப்புகள் உள்ளது. ஒன்ஸ் இந்த ஆப்புக்குள்ள ஒரு டைம் போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு ஆப்பு. உங்களோட டேட்டாஸ்ல இருந்து புகைப்படத்துல இருந்து எல்லாம் போகும் தவிர அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல இருக்கிறவன் யாரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியற மாதிரி காமிச்சு உங்களுக்கு வீடியோ காலு, பணம் கிணம் எல்லாமே பிடிக்கணும் பணம். அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சனல் ஆக்டிவிட்டிஸ், அதுக்கப்புறம் உங்களை வந்து இந்த செக்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் கொண்டு போய் உங்க வாழ்க்கையே பெரிய கேள்விக்குறியா மாத்தி உங்களை தூக்குல தொங்க விட்டுருவாங்க. அதனால மாணவ செல்வங்களே, இளைஞர்களை, இளைஞர்களை விழித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஆப் பக்கம் போகாதீங்க.
இதை வந்து நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவா நம்ம வந்து நம்ம சேனல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே எனது வீடியோக்களுக்கு ஆதரவு அளித்த, சப்ஸ்கிரைப் பண்ண, கமெண்ட்ஸ் பண்ண, லைக்ஸ் பண்ண உறவுகள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோக்களில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.